சுற்றிலும் காடுகள், அந்த காட்டுக்குள்ள ஒரு ஒற்றையடி பாதை, நீண்ட தூரத்துக்கு மனித நடமாட்டமே இல்லாத ஒரு பயணம். நம்மளோட சில நண்பர்கள், இடையிடையே காட்டு யானைகள், காட்டெருமைகள், செந்நாய்கள், புலிகள் நடமாட்டம் பற்றிய எச்சரிக்கை பலகைகள்னு இந்த வீடியோ ஒரு திகிலான அனுபவத்தை தரப்போகுது. நாம் இன்னைக்கு அச்சன்கோவில் வழியாக கோனி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போகிறோம். கும்பாவுருட்டி அருவியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் புனலூருக்கு செம்பன் அருவி வழியாக ஒரு சாலை போகுது. அதற்கு எதிர்த்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சாலை ஆரம்பிக்குது. இது கோனி அடர்வன பகுதிக்குள்ளே செல்லும் சாலை.
நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா தென்காசியிலேருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அச்சங்கோவிலில் இருக்கோம். இந்த அச்சன்கோவில் வந்து எதுக்கு ஃபேமஸ்னால் இங்கே வந்து சாஸ்தா டெம்பிள் ஒன்று இருக்குது. இந்த சாஸ்தா டெம்பிள் வந்து ஐயப்பன் சீசனில் வந்து பக்தர்கள் எல்லாரும் வந்து இங்கே வழிபாடு செஞ்சுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு ஃபேமஸ் ஸ்பாட்டு. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கோனி ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது. அது வந்து ரொம்ப ஒரு டார்க்கான ஒரு ஃபாரஸ்ட்டு.
அது கொஞ்சம் ரொம்ப ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருக்கும். அது மேக்ஸிமம் வந்து யாருமே அவ்வளோவா தமிழ்நாட்டில இருந்து மேக்ஸிமம் ஆஃப் யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலை.
எக்ஸ்ப்ளோர் பண்ணாத,
அதான் ஒரு விஷயம். நான் கூட யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு 4-5 வீடியோ இருந்திருக்குமே தவிர டீட்டெயிலாக யாரும் போடலை.
பெருசாக யாரும் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலை.
இது அதான் அப்படி போய் கூட இன்னும் 2-3 ஃபாரஸ்ட் இருக்கான்.
நாங்கள் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம்.
துரை ஃபாரஸ்ட் சம்திங் ஏதோ ஃபாரஸ்ட்லாம் இருக்கான். ஒரு 40 கிலோமீட்டருக்கு உள்ளே எல்லாமே கவர் ஆகுது. அப்படியே நாங்கள் என்ன செய்யறோம்னா கொன்னி ஊருக்கும் போகிறோம். அங்கே போய் யானைகளை பற்றிய சில விஷயங்களை பார்த்துட்டு அப்படியே மொத்தமாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாருமே நாங்கள் போடுறோம்.
அச்சன் கோவிலிருந்து கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் நாம் அடர் வனத்துக்குள்ளே பயணிக்க போகிறோம். நாம் நமக்கு தேவையான ஒரு சில பொருட்களை அச்சங்கோவிலில் உணவுப் பொருட்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் வாங்கிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். அச்சங்கோவிலிருந்து கிளம்பும்போதே அந்த அடர்வன பகுதிக்குள்ளே சப்தமும் அதற்கே உரிய திகிலும் ஆரம்பிக்குது. ஆங்காங்கே நீரோடைகளும் இந்த சாலையை கடந்து போகுது. நம்ம சுற்றிலும் தேக்கு மரங்கள், மலைவாகை, மலை நாவல், மலை வேம்புன்னு பெரிய பெரிய மரங்களோட நம்மை ஒரு மிகப்பெரிய ஆறு. இந்த ஆற்றில் நாம் போகும்போது ஆபத்தை அறியாமல் சுற்றுலா பயணிகள் பலர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
நாம் கோணி போகும் வரைக்கும் இந்த ஆறும் நம்மளோட வரப்போகுது. நாம் இப்போ போயிட்டுருக்க சாலை சில கிலோமீட்டர் தூரங்கள் தான் இந்த மாதிரி நேர்த்தியாக இருக்க போகுது. இதுக்கு மேலே அந்த சாலை கரடு முரடோட கூடிய பள்ளங்களும் சாலை இல்லாத பகுதிகளும் இனிமேல் வரப்போகுது.
இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம ஏற்கனவே அச்சங்கோயிலில் இருந்தோம். அச்சங்கோயிலேருந்து இப்போ ஒரு 10 to 15 kilometres வந்திருந்தோம். 15 கிலோமீட்டர்ஸ் வரும்போது கொன்னி ஃபாரஸ்ட்டுக்கு வந்து இப்போ இந்த ரைட் சைடில் போகணும்.
இதில் போனால் கொன்னி ஃபாரஸ்ட்,
இதில் போனால் கொன்னி ஃபாரஸ்ட்டு, இப்படி போனால் செம்பனருவி, புனலூர் ரிசர்வ் ஃபாரஸ்ட். இது இந்த வழியாக போனால் அங்கே காட்டுங்க அந்த ரோடு.
இந்த வழியில் போனால் வந்து புனலூர்.
இங்கே என்னன்னா இந்த கொன்னி ஃபாரஸ்ட்ல என்னன்னா ஜூமிங் இந்த கொன்னி ஃபாரஸ்ட்ல என்னன்னா, நான் வாக்கிங்ல போறது வந்து டேஞ்சர்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நடந்து போகக்கூடாது இந்த ரோட்ல அவ்வளோ ஈஸியா.
வந்து ஃபாரஸ்ட் வந்து நடந்து போகிறது தடை பண்ணியிருக்காங்க. இந்த வாகனத்தில் வேணால் அந்த வழியில் வந்து போய்க்கலாம்.
ரெண்டு சாலை இப்போ பிரிஞ்சது. அந்த ரெண்டு சாலையில் வந்து நம்ம இப்போ வலதுபுறமாக பயணிக்க போகிறோம். நம்ம பயணிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே வேறு யாரும் பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு முறை வந்து நீங்கள் வந்து சுற்றி பார்த்துங்க. ஏன்னா நம்ம இங்கே போகிறத வந்து ஃபாரஸ்ட்டு வந்து தடை பண்ணலை, இருந்தாலும் வந்து இது பாதுகாப்பற்ற பகுதின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இங்கே வந்து யானைகள் புலிகள் நடமாட்டம் வந்து உள்ள பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க லோக்கல் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம பேசிட்டு நின்ன இடத்துல கூட ஒரே ஒரு வீடு, அந்த வீட்டில் வந்து சிலர் இருக்காங்க. இந்த வழியில் உள்ளே போயிட்டால் ஆள் நடமாட்டமே இருக்காதுங்கிறது வந்து கோனி ரிசர்வ் ஃபாரஸ்ட் சாலை வந்து இப்போ வந்து ஆரம்பமாயிடுச்சு. ரெண்டு புறமுமே வந்து வானுயர மலைகள், அதில் மிக மிக பெரிய மரங்கள், ஒரு பக்கம் மிகப்பெரிய ஆறு, ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதின்னு நம்மை ஒரு மிரட்டலோடு தான் அந்த சாலை வந்து வரவேற்கும்.
யானையோட சாணம் இது ஈரம் இன்னும் காய கூட இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நாள் கூட ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம இறங்கிடுவோம். இருந்தாலும் ஒரு ஆசை ப்ரோ. இந்த சைடு வசமா நிக்கும் ப்ரோ. ரைட் சைடு, ரைட் சைடு தான்.
காட்டில் தனியால் செல்லாமல் நான் பக்தர்கள் காட்டில் தனியால் செல்லாமல் கூட்டமாக செல்ல வேண்டும். மதியம் 1 மணிக்கு
கல்லூரி எஸ்டேட், கல்லூரி எஸ்டேட்.
நம்ம இப்போ பார்த்த பகுதியில் வந்து புலிகள் பற்றிய எச்சரிக்கை பலகை ஒன்று வச்சுட்டு அதில் வந்து பக்தர்கள் வந்து மதியம் 1 மணிக்கு மேலே வந்து பாத யாத்திரை செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வச்சுருப்பாங்க. இந்த காட்டுக்குள்ள வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுக்கு தடை. ஏன்னா இது ஒரு அடர்வன பகுதி, உங்களுக்கே தெரியும். பக்தர்கள் ஏன் இங்கே வந்து 1 மணிக்கு மேலே செல்லக்கூடாது அப்படின்னு யோசிக்கலாம். இந்த பகுதி வந்து எப்படின்னா நம்ம தென்காசி திருநெல்வேலி அதை சுற்றிய மாவட்டங்களில் இருக்கிற ஐயப்ப பக்தர்கள் வந்து இந்த வழியாக நடைபயணமாக வந்து சபரிமலைக்கு செல்லுவாங்க. நடைபயணம் சென்றவங்களுக்கு வந்து இந்த பகுதி வந்து ரொம்ப பரிச்சயமான பகுதியாக இருக்கும். பக்தர்கள் வந்து நடந்தே இந்த பகுதியில் போவாங்க. போயிட்டு இருக்கும்போது வந்து ஒரு சில கோவில்கள் இருக்குது, சில இடங்களில் வந்து டென்டர்கள்லாம் அமைச்சு வந்து இங்கே தங்குவாங்க. அப்படி போகிற பக்தர்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஐயப்ப சீசனில் மட்டும் 1 மணிக்கு மேலே இங்கே உள்ளே போகிறதுக்கு தடை விதிக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து அதிகமான மிருகங்கள் நடமாட்டம் உள்ள பகுதி, வனப்பகுதி வேறு, அதோட சூழல் கெட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது. இந்த சாலை வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி சீராகவே இருக்கும். இதுக்கு அப்புறம் வந்து போக போகிறது வந்து வெறும் ஒற்றையடி பாதை மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து குண்டும் குழியுமாகவே இருக்கும். குண்டும் குழியுமா இருக்கும். ரோடுகள்லாம் ரொம்ப ரோடே இருக்காது, மண் பாதையாக தான் இருக்கும். அந்த பகுதிக்கு போனதுமே நமக்கு வந்து ஒரு வித பயம் வந்து தொற்றிக்கொள்ளும். அங்கே இருந்து தான் இந்த பயணத்தோட முக்கியமான பகுதியை ஆரம்பிக்குது. அது என்ன அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.